ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்னைக்கு லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. ஸோ நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. ஃப்ரைடே கொஞ்சம் எப்போதுமே ஸ்பெஷலாக இருக்கும். பட் இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சு. வாங்க நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்னெல்லாம் பண்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரைடே வந்து எப்போதுமே நான் வந்து லேட்டாக தான் நாங்கள் ஏந்திரிப்போம். நான் ஏந்திரிச்சது பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் தான். ஸோ நைட்டு வந்து வடை செஞ்சிருந்தேன். அதில் வந்து பேலன்ஸ் வந்து கொஞ்சம் மாவு இருந்துச்சு. ஸோ அதை வந்து இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட்டுடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து காலையிலேயே வடை செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடியே நைட்டே வந்து நான் சப்ஜா சீடும், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகருக்காக குடிக்கிறது. பட் எனக்கு சுகர்லாம் இல்லை, நான் வாரத்துக்கு ஒரு நாள் அதை வந்து எடுத்துக்குவேன். சரி நல்லது தானே அப்படிங்கிறதுனால. ஸோ சப்ஜா சீடு போட்டு தண்ணி நல்லா ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டரு கிட்ட நான் குடிச்சிருவேன். குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து டீயோ காஃபி எது வேணாலும் குடிக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் வடை தான் செய்ய போறேன். டீ வந்து ஒரு சைடு ரெடி ஆயிட்டு இருக்குது. வடை மாவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு தான் செய்யலாம். ஸோ அந்த அஞ்சு மட்டும் செஞ்சுட்டு ஃபரான் குட்டிக்கு எப்போதுமே வந்து வடை செஞ்சோம் அப்படின்னாக்கா அவனுக்கு வந்து தனியாக ஆனியெல்லாம் போடாம தான் எடுக்கணும். பட் பார்த்தீங்கன்னாக்கா நைட்டே அவனுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். இப்போ வந்து பிரெட்டு கேட்டான். அதனால வந்து அவனுக்கு வந்து பிரெட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்க எல்லாருக்கும் வந்து டீ போட்டுட்டு ஃபரான் மட்டும் எப்போதுமே வந்து டீ வேணாம் காஃபி தான் வேணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவனுக்காக வந்து காஃபி போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ வடை வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆயில்லாம் எதுவுமே குடிக்காத ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நைட் வந்து வடை, பாயாசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்னி இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ பேலன்ஸ் வந்து வெறும் வடை மாவு மட்டும்தான் இருந்துச்சு. பாயாசம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து டீயும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஃபில்டர் பண்ணிடலாம். இன்னைக்கு வந்து நிறைய வேலை இருக்கு. என்ன அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து மட்டன் கிளீன் பண்ணோம், அதுக்கப்புறம் நண்டு வாங்கியிருந்தேன், நண்டு கிளீன் பண்ணோம், சிக்கன் கிளீன் பண்ணோம். அது கிளீன் பண்றது தான் பெரிய வேலையா இருக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம கிளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஈஸியாவே செஞ்சிடலாம். ஸோ காலை பிரேக்ஃபாஸ்ட்டே எங்களுக்கு முடியறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு eleven o'clock eleven thirty ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஏந்திரிச்சதே டென் ஓ கிளாக் தானே. ஸோ அதனால வந்து லெவல் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். நைட்டு வந்து முட்டைலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து தண்ணியில போட்டு எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து நல்லா கிளீன் பண்ணி அதை தனியா எடுத்து வச்சுட்டு மட்டன் வந்து எடுத்து அதையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் தான் எடுத்திருக்கேன். ஸோ சிக்கன் வந்து இன்னைக்கு ஃப்ரை பண்ற ஐடியா இல்லை. ஏன் அப்படி ஃப்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, என்னோட சின்ன பொண்ணு வந்து மட்டன் சாப்பிட மாட்டா. ஸோ அதனால அவளுக்கு மட்டும் கொஞ்சோண்டு நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு லெக் பீஸ் மட்டும் நான் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அதை மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. நண்டு பாத்தீங்கன்னாக்கா நல்ல பெருசா இருந்துச்சு. நான் வாங்குற ஐடியாவே இல்லை. அங்க போய் பார்த்த உடனே நண்டு வாங்கணும் போலயே இருந்துச்சு. அவ்வளோ பெருசா இருந்துச்சு. மூணு நண்டு தான் வாங்கினேன். ஒன்னே கால் கிலோ வந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம் நண்டு. ஸோ அதனால சரி அதெல்லாம் உடனே செஞ்சாதான் நல்லா இருக்கும். நண்டெல்லாம் நம்ம எப்போதுமே ஃப்ரிட்ஜில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. இப்போ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் வந்து மட்டனை வந்து வேக வச்சு தான் எடுத்துக்க போறேன். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உப்பு, இது மட்டும் போட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் வேக வச்சு எடுத்துக்க போறேன். சைட் பை சைடு வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து மசாலா எல்லாமே போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுல நல்லா உப்பு புளிப்பு இதெல்லாம் நல்லா இறங்கி ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் ஆனியன் வந்து நிறையவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ஏன்னா எல்லாத்துக்கும் தேவை அப்படிங்கிறதுனால. இந்த கத்தியை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். இது ஏதுன்னு கேட்டீங்கன்னாக்கா என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து கேரளாலலாம் ரொம்ப ஃபேமஸ். பட் சூப்பரா வெட்டுது. நான் அவங்க வீட்டுக்கு ஒரு டைம் போயிருந்திருக்கும் போது நான் கட் பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பரா கட் பண்ணுச்சு. ஸோ அதனால அவங்கள்ட்ட சொல்லி வச்சிருந்தேன், எனக்கும் வந்து இந்தியாவுக்கு போனீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி கத்தி வாங்கிட்டு வாங்கன்னு. பட் யாரோ வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. மாஷால்லா சூப்பரா வெட்டுதுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு பெரிய thanks தான் நான் சொல்லணும். ரொம்ப சூப்பரா வெட்டுச்சு கத்தி. பாக்கிறதுக்கு தான் அப்படி இருக்கு, பட் வந்து கட் பண்றது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கட் பண்ணுச்சு. ஸோ நமக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னாக்கா ஈஸியா நம்ம வந்து குக்கிங் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மட்டனை வேக வச்சுட்டு இப்போ வந்து நண்டு தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கல்லெண்ணெய் தான் யூஸ் பண்றேன் எல்லாத்துக்குமே. கல்லெண்ணெய் ஊத்திட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் இதை போட்டதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் கூடவே சேர்க்கிறேன். நான் நண்டு செஞ்சேன் அப்படின்னாக்கா எப்போதுமே நண்டுலயே எல்லா மசாலா எல்லாத்தையுமே போட்டு அப்படியே தான் நான் அடுப்புல வச்சிருவேன். பட் இன்னைக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து தாளிக்கிறேன். நல்லா ஆனியன்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நண்டு செய்யறேன். இதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ ஆனியன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதுல வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் இஞ்சி பூண்டு தான் சேர்த்திருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் அதுல வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன், முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த நண்டுல வந்து நான் மீன் குழம்பு மசாலா வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்க்கிறேன். எப்போதுமே வந்து நான் மீன் குழம்பு மசாலா சேர்க்க மாட்டேன், மிளகுத்தூள் ஜீரகத்தூள் தான் சேர்ப்பேன். பட் இன்னைக்கு வந்து அதை சேர்த்திருக்கேன். நான் வந்து மிளகுத்தூளும் க்ரஷ் பண்ணது சேர்த்திருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சிருக்க நண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊத்திட வேணாம். ஸோ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு சைடு வச்சிடலாம். சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்திருக்கேன். ஸோ குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து தேங்காய் ஒரு நாலஞ்சு பொட்டுக்கடலை சேர்க்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாதாம், முந்திரி இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டயத்துல வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, பச்சை மிளகா, புதினா இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சைட் பை சைடு நம்ம வந்து கிராபும் வந்து அப்பப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிடும். நான் தண்ணியே ஊற்றவே இல்லை, அந்த நண்டுல உள்ள தண்ணி தான் இது அப்படியே நல்லா ட்ரை ஆயிடணும். ஸோ குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் சேர்க்கிறேன், மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து எப்போதுமே வந்து சிக்கனுக்கு மட்டனுக்கு எல்லாத்துக்குமே வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்பேன். ஸோ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுல வந்து நம்ம மசாலா சேர்க்க போறோம். கறி மசாலா தூள் தான் சேர்க்கிறேன். இந்த கறி மசாலா தூள் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்கு அரைச்சு கொடுத்தா. அதுல வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு மிளகுத்தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். கரம் மசாலா கொஞ்சமா சேர்த்திருக்கேன், அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நான் வந்து ஒரு விசில் விட போறேன். ஒரு விசில் விட்டு நீங்க உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சிடணும். ஸோ சைட் பை சைடு வந்து கிராபும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப ரெடியான கிராபை வந்து நான் மாத்தி எடுத்து வச்சிட போறேன். நான் செய்யறது வந்து இரும்பு சட்டியில தானே செய்யறேன். ஸோ அதுலயே ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடுது. ஸோ அதனால உடனே மாத்திட்டேன். இது பாத்தீங்கன்னாக்கா மட்டன் சுக்கா செய்யறதுக்கு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்திருக்கேன். இந்த மட்டன் சுக்காவுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், அப்பதான் நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு அதுல வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுல வந்து மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் சேர்க்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இது வந்து டூ இன் ஒன்னுன்னு தான் சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம மட்டன் குழம்பு செஞ்சோம்ல, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் குழம்புல இருந்து பாத்தீங்கன்னா பாதி மட்டனை எடுத்து நான் மட்டன் சுக்கா செய்ய போறேன். ஸோ இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சேன், ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. மட்டனை போட்டுட்டு அந்த மட்டன் குழம்பும் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி கிட்ட நம்ம வந்து இந்த மட்டன்ல ஊத்திடணும். ஸோ ஊத்திட்டு அது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம அடுப்புல வச்சு எடுக்கணும். ஸோ இப்போ பார்க்கும்போதே மவுத் வாட்டரிங்கா இருக்குல்ல, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த மட்டன் குழம்பு எல்லாமே நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் லாஸ்டா கொஞ்சமா வந்து கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா மட்டன் சுக்கா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து டூ இன் ஒன்னு தான். நம்ம வந்து மட்டன் குழம்பும் நமக்கு ரெடி, மட்டன் சுக்காவும் ரெடி ஆயிடும். ஸோ வந்து மட்டன் குழம்பு வந்து நான் அப்படியே சிம்லேயே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சதுனால மேல ஆயில்லாம் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுவும் எடுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ சைட் பை சைடு வந்து நான் முட்டையும் வந்து ரெடி பண்ணிக்க போறேன். முட்டை வந்து நான் எப்போதுமே வெள்ளிக்கிழமை ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுப்பேன். ஸோ அந்த டயத்துல வந்து நான் முட்டை உம் அவிச்சுதான் ஒண்ணு கொடுக்கறது. அவிக்கும் போதே எக்ஸ்ட்ரா இன்னொரு நாலு முட்டை நான் சேர்த்தே போட்டுட்டேன். ஏன்னா ஃப்ரெண்டுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கலாம், சரி அவங்களுக்கும் கொடுப்போம் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ வந்து கீ ரைஸும் ரெடி ஆயிட்டு இருக்கு. சைட் பை சைடு வந்து சிக்கனும் ஃப்ரை ஆயிட்டு இருக்குது. சிக்கன் பார்க்கும் போதே மவுத் வாட்டரிங்கா இருக்கு. நல்லா ஃப்ரை ஆகி நல்லா கிறிஸ்பியா இருந்துச்சு. சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ரைஸும் வந்து நம்ம தம்மில் போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட வேலை எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் தொழுதுட்டு வந்து தான் நாங்கள் சாப்பிட்ணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து முட்டை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து உரிச்சிட்டு அதை இது போல நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மட்டன் குழம்பு வந்து இதுல ஊத்தி வச்சுட்டோம்னா இது கொஞ்ச நேரம் ஊறிச்சுனாக்கா அந்த முட்டையில போய் ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம். கீ ரைஸ், மட்டன் குழம்பு, சாலடு வந்து எப்போதுமே எங்கள் வீட்டில் இல்லாத இருக்காது. ஸோ சாலடு, நல்ல கிறிஸ்பியான வந்து சிக்கன் ஃப்ரை, நண்டு மசாலா, மட்டன் சுக்கா, அதுக்கப்புறம் பாயில் பண்ண எக்கு. ஸோ இதுதான் எங்களோட லஞ்சாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே எடுத்து டேபிள்லேயும் வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொன்னல, அங்கே சாப்பாடு கொடுத்துட்டு ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.